Hello everyone, நான் தான் டாக்டர் சண்முகா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டயஸ்டாசிஸ் ரெக்டை அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அதுக்கான எக்ஸசைஸ் கேட்டாங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. மறக்காமல் டெய்லி செஞ்சுட்டே இருங்க. கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். ஸோ டயஸ்டாசிஸ் ரெக்டை அப்படின்னா ப்ரெக்னென்ட் உமனுக்கு வர்றது என்னன்னா, அப்டாமினல் மசில், முன்னாடி இருக்கிற அப்டாமினல் மசில், அதாவது வயிற்று பக்கத்தில் இருக்கிற மசில் வந்து இருக்கும். ரெண்டு ரெக்டை அப்டாமினல்ஸ்னு சொல்லுவாங்க. இப்படி நேராக உங்களுக்கு ரெண்டு கனெக்டாக இருக்கும். ஸோ ப்ரெக்னன்சி எப்போ அது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படி இருக்கும்போது அது வந்து ரெண்டாக இப்படி செப்பரேட் ஆகிடும், கேப் வந்துடும் அதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில். நார்மலாக இருக்கும்போது இப்படி ஒட்டி தான் இருக்கும். பட் அவங்க ப்ரெக்னன்சி டைமில் வந்து என்ன ஆகும்னா, அது வீக்காக இருக்கிறதுனால இப்படி செப்பரேஷன் ஆகி கேப் வந்துடும். ஓகேங்களா? சில பேருக்கு இந்த சென்டரில் கேப் வரும், சில பேருக்கு இங்கே கீழே கேப் வந்துடும், சில பேருக்கு இங்கே மேலே கேப் வந்துடும். ஸோ அந்த மசில் வந்து உங்களுடைய ரிப்பு, இங்கே ரிப்ல இருந்து உங்களுடைய கீழே, அதாவது பெல்விஸ் வரைக்குமே அட்டாச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான எக்ஸசைஸ் தான் இது. மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு 5 எக்ஸசைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அந்த 5 எக்ஸசைஸை டெய்லி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கேப்பை நீங்கள் குறைக்கிறதுக்கு முடியும். புரியுதுங்களா? அது கிராஜுவலாக அந்த கேப்பை குறைக்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்ப்ரல்லா ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்ப்ரல்லா ப்ரீத்திங் வித் கீகல் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அம்ப்ரல்லா ப்ரீத்திங்ன்றது ஒன்றும் கிடையாது. உங்களோட கையை இப்படி சைடில் வச்சுக்கோங்க. கரெக்டாக ரிப்போட எண்டில் இருக்கணும், ரொம்ப மேலேயும் வச்சிடாதீங்க. ரொம்ப கீழே வச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த எக்ஸ்பேன்ஷன் கிடைக்காது, ரிப்பு வெளியே போகிறது. ஸோ கரெக்டாக உங்களுக்கு ரிப்போட சைடில் நீங்கள் கை வச்சுட்டு ஸோ ஸ்லோவாக இன்ஹேல் பண்ணணும், மூச்சை உள்ளே இழுக்கணும். அது அம்ப்ரல்லான்னு சொல்லுவாங்க. அம்ப்ரல்லா மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிடும். So umbrella breathing and Kegel எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. கீகிள்ன்றது வந்து உங்களுக்கு யூரின் போகும்போது ஒர்க் ஆகிற மசில். இப்போ நீங்கள் யூரின் போயிட்டு இருக்க சடனாக ஸ்டாப் பண்ணணும்னா அந்த மசில் கண்ட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த இது பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸ்டாப் பண்ணும்போது சில இடத்துல வந்து மசில் ஹோல்டு பண்ணுவீங்க. ஸோ அந்த மசில் ஹோல்டு பண்ணுறது தான், கண்ட்ராக்ட் பண்ணி ஹோல்டு பண்ணுறது தான் கீகிள் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம சேர்ந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இன்ஹேல் பண்ணுறீங்க. இன்ஹேல் பண்ணிவிட்டு எக்ஸேல் பண்ணும்போது உங்களுடைய கீகிள் மசில்ஸ், அதாவது யூரின் போயிட்டு இருக்கும்போது கண்ட்ரோல் பண்ணணும்னா, அதை அடக்கணும்னா ட்ரை பண்ணால் என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணும்போது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், இந்த முன்னாடி இருக்கிற இந்த மசில் வந்து டைட் ஆகுறது தெரியும். டைட் ஆகும்போது ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணணும், டைட் பண்ணிகிட்டே.
புரிஞ்சுங்களா? ஸோ ப்ரீத் இன் பண்ணணும், நல்லா செஸ்ட்டு எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஹோல்டு பண்ணிவிட்டு உங்களுடைய கீகிள் மசில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை நீங்கள் கரெக்டாக கண்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? ஸோ செகண்ட் எக்ஸசைஸ்க்கு மூவ் ஆகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் முடிஞ்சு செகண்ட் எக்ஸசைஸ் வந்து நீ டேப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீ டேப்னு சொல்லுவாங்க. நீ டேப் வித் ஆர்ம் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் குவாட்ரிபோர்டு பொசிஷன், இந்த பொசிஷனுக்கு நீங்கள் வந்துடணும். ஓகேங்களா? இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய ஆப்போசிட் லெக்கு, அதாவது ஆப்போசிட் மீன்ஸ் இப்போ ரைட் லெக் வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா லெஃப்ட் சைடு ஆர்மை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் இருந்துட்டு இப்போ வந்து என்னோட எல்போ இப்படி மடக்கி நான் என்னோட நீல போய் டச் பண்ண போகிறேன். புரிஞ்சுங்களா? இதுதான் நீ டேப்னு சொல்லுவாங்க. ஸோ திருப்பியும் இப்படி நீட்டி வச்சுக்கணும். ஓகே, எல்போவை ஆப்போசிட் சைடு இருக்கிற எல்போவை இந்த பக்கம் இருக்கிற நீக்கு டச் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் உங்களுடைய காலை இப்படி நீட்டும் போதும் கை நீட்டும் போதும் ப்ரீத் இன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீ டேப் எல்போவும் நீயும் டச் ஆகும் போது நீங்கள் வந்து எக்ஸேல் பண்ணணும், ப்ரீத்தை வெளியே விட்டுறணும். ஸோ இதுவும் ஒரு ஒரு சைடுமே 10 10 ரிப்பிட்டேஷன்ஸ் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸுமே 10 ரிப்பிட்டேஷன்ஸு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிராஜுவலாக ரிப்பிட்டேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸோ தேர்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா டோ டேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டோ டேப் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நேராக படுத்துக்கோங்க. நேராக படுத்துக்கிட்டு ரெண்டு காலையும் இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. ஸோ டேபிள் டாப் பொசிஷனுக்கு போயிடணும். இதுதான் டேபிள் டாப் பொசிஷன். ஒரு டேபிள் மேலேயோ சேர் மேலேயோ நீங்கள் வந்து உங்களுடைய லெக் வச்சிங்கன்னா எப்படி இந்த மாதிரி 90 டிகிரி இந்த எல் ஷேப் வருமோ இந்த மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஹீலை வந்து கீழே டேப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு பண்ணணும். புரியுதுங்களா? ஆப்போசிட் சைடு பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் தான் டோ டேப்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே இங்கே ஸ்டார்டிங்கில் 10 ரிப்பிட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் கிராஜுவலாக உங்களுடைய ரிப்பிட்டேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். So leg extension with weight பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நேராக படுத்துக்கிட்டு ஸோ ரெண்டு லெக்கையுமே மேலே இப்படி தூக்கிக்கணும். புரியுதுங்களா? மேலே தூக்கிட்டு ஒரு ஹாஃப் கேஜி இல்லை 1 kg தம்பலும் நீங்கள் கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுட்டு உங்களோட கை பொசிஷனும் இப்படி நீங்கள் வச்சுக்கணும். இதே பொசிஷனில் ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணணும். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, புரிஞ்சுதுங்களா? இதுக்கு பேர் தான் உங்களுக்கு leg extension with arm extension வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி உங்களுடைய லெக்கும் ஆர்மையும் ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ண போகிறீங்க ஒரு 10 செகண்ட்ஸு.
ஸோ உங்களுடைய அப்டாமினல் மசில்ஸ் நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ கடைசியான எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு பிளாங்க். சைடு பிளாங்க்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் நிறைய வீடியோலும் போட்டிருக்கேன். சைடு பிளாங்க்கும் நம்ம பண்ணணும், ரெண்டு சைடுமே பண்ணணும், ரைட் அண்ட் லெஃப்ட். ஓகேங்களா? ஸோ சைடு பிளாங்க் பண்ணும்போது சைடில் படுத்துக்கிறீங்க, உங்களுடைய ஷோல்டர் இந்த லைன் வந்து கரெக்டாக இருக்கணும். ஹியூமரஸ் போனுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஆர்ம் லைன் வந்து நேராக இருக்கணும். ஸோ இப்படியோ இல்லை உள்ளவே இருக்கக்கூடாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லெக்கை சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் இடுப்பு பகுதி மட்டும் மேலே தூக்க போகிறீங்க. ஸோ இப்படி தூக்க போகிறீங்க. இதுலேயும் 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதை ரெண்டு பக்கமே பண்ணுங்கள். நான் லெஃப்ட்டு பண்ணேன், அதே மாதிரி ரைட்டும் பண்ணிடுங்க. எல்லா எக்ஸசைஸுமே அட்லீஸ்ட் 10 ரிப்பிட்டேஷன் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணுறது எல்லாமே 10 செகண்ட்ஸில் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு கொஷினாக இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் கேட்கலாம். எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். Okay, thank you for வாட்சிங் this video. Bye bye, take care.